எந்த முதல்வருக்கும் செய்யாத ஒரு விமானத்தையே மருத்துவமனையாக மாற்றி America செல்ல mgr க்கு வழங்கினார் Indra Gandhi அம்மையார். அரசு தனக்கு செய்த மருத்துவ செலவு மொத்தத்தையும் அரசுக்கு திருப்பி செலுத்திய ஒரே இந்திய அரசியல் தலைவர் mgr. mgr இறந்தபோது mgr க்கு இறுதி மரியாதை செய்ய மரபுகளை மீறி இந்திய ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, பிரதமர், முப்படை தளபதிகள் என அனைவரும் வந்து மரியாதை செய்தது ஒரு சரித்திர நிகழ்வு. இந்திய செங்கோட்டையில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டு மரியாதை செய்தது. அனைத்து மாநிலங்களிலும் அனைத்து அலுவலகங்களுக்கும் விடுமுறை விடப்பட்டது. இது எந்த மாநில முதல்வருக்கும் கிடைக்காத சிறப்பு. பாராளுமன்றத்தில் mgr க்கு சிலை, mgr நாணயம், mgr ஸ்டாம்பு, அவர் பெயரில் ரயில் நிலையம் என இந்திய அரசாங்கம் கௌரவித்தது. America, France, Mauritius, Malaysia, Canada என பல நாடுகள் mgr க்கு மரியாதை செய்தது. கனடா mgr க்கு தபால் தலை வெளியிட்டது. உலகிலேயே ஒரு திரைப்பட நடிகர் ஆட்சியை பிடித்து முதன் முதலில் mgr தான். அதனை பின்பற்றி அடுத்த America வில் ரீகன், ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் வந்தனர். ஐநா சபை பாராட்டிய ஒரே இந்திய நடிகர்.